அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான இறைவனுக்கே எல்லா புகழும். Social Democratic Party of India SDPI கட்சியினுடைய வக்ஃபு உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள எங்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் பி. அப்துல் ஹமீத் அவர்களே, மற்றும் எனது அருமை நண்பர் மாநில பேச்சாளர் அட்வொகேட் முகமது ஹுசேன் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் SDPI கட்சியினுடைய தென்சென்னை தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சிபிலி அகமது அவர்களே, துணைத் தலைவர் முகமது இப்ராஹிம் மரக்கார் அவர்களே, மற்றும் மாவட்ட செயலாளர்கள் மதிப்புக்குரிய நெல்லை ஜாகிர் அவர்களே, முனீஸ்வரன் அவர்களே, சேட்டு பாசா அவர்களே, மாவட்ட பொருளாளர் ஹக்கீம் அவர்களே, மற்றும் இங்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மதிப்புக்குரிய ஹஜாக்கர் அவர்களே, தொகுதி தலைவர் இர்ஷாத் அவர்களே, நமக்கெல்லாம் வரவேற்புரை ஆற்றிய தொகுதியுடைய துணைத் தலைவர் மதிப்புக்குரிய யூசுப் அலி அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கும் 197வது வட்ட தலைவர் JP Ansari அவர்களே, தடைகள் எது வந்தாலும் தயங்காத நெஞ்சுரமிக்க SDPI கட்சியினுடைய செயல் வீரர்களே, உமன்ஸ் இந்தியா மூவ்மெண்ட்டுடைய தலைவர் சர்மிளா அவர்களே, பொதுச் செயலாளர் மகாலட்சுமி அவர்களே, மற்றும் SDPI கட்சியினுடைய தொகுதி நிர்வாகிகளே, வட்ட நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் வாழ்த்தியவனாக வரவேற்றவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். வக்ஃபு என்ற சொல்லுக்கு இறைவனுக்கு அர்ப்பணிதல் என்ற பொருள் உண்டு. ஒரு சொத்தை வக்ஃபு செய்து விட்டோம் என்றால் அது இறைவனுக்காக வக்ஃபு செய்து விட்டோம், இறைவனுக்காக அர்ப்பணித்து விட்டோம் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்து இந்த முறை தொடங்கப்பட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அவங்களுடைய சக்காத் அல்லாத நன்கொடைகளை, தர்மங்களை இறைவனுக்காக, இறை பொருத்தத்திற்காக, மறுமையுடைய வாழ்க்கைக்காக, மறுமையில் சதக்கத்துல் ஜாரியா என்ற நன்மை கிடைக்கும் என்பதற்காக எழுதி வைப்பதுதான் இந்த வக்ஃபு சொத்து.
இது இந்தியாவில் பரந்து விரிந்து எல்லா பகுதிகளிலும் இருக்கின்றது. இந்தியாவுடைய வக்ஃபு சொத்து என்று சொன்னால் இந்தியாவை ஆண்ட முகலாய மன்னர்கள், குறிப்பாக சொல்ல இஸ்லாமிய மன்னர்கள் சிறிதும் பெரிதுமாக கிட்டத்தட்ட 1140 ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி செய்த வரலாறு இந்தியாவிற்கு உண்டு. அப்படி இந்தியாவை ஆட்சி செய்த மன்னர்கள், இந்தியாவை ஆண்ட சுல்தான்கள், இங்கே இருக்கக்கூடிய அவர்கள் மக்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்துக்களிலிருந்து வக்ஃபு சொத்துக்கள் ஆரம்பமாகிறது. அவர்கள் பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், முக்கியஸ்தர்களுடைய அடக்கஸ்தலங்கள், ஈத்கா மைதானங்கள் என்று அனைத்து விதமான சொத்துக்களையும் வக்ஃபு சொத்துக்களாக மாற்றி முஸ்லிம்களுக்காக கொடுத்து அதை பராமரிக்க செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி வக்ஃபு செய்யப்பட்ட இடங்களை அதை பாதுகாப்பதற்காக முத்தவல்லிகள் என்ற மேனேஜர்ஸ், அந்த வக்ஃபு சொத்துக்களை மேனேஜ் பண்ணுவதற்காக அந்த முத்தவல்லிகளை நியமிக்கின்றார்கள் டெல்லி ஆண்ட சுல்தான்கள். அப்படி இந்தியா முழுவதும் லட்சோப லட்ச சொத்துக்கள் இருந்து கொண்டே இருந்தது. அப்படி பராமரிக்கப்பட்ட சொத்துக்கள் மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் இருந்த காலத்திலே தொடர்ச்சியாக ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி இந்தியாவில் வருகிறது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி வந்தவுடன் அவர்களுக்கு இந்த வக்ஃபு சொத்துக்கள் மீது ஒரு கண் வருகிறது. அவர்கள் உடனே என்ன செய்கின்றார்கள் என்றால் வக்ஃபு சொத்துக்கள் மீது அதிகமான வரியை போடுகின்றார்கள். அதிகமான வரியை போட்டு அந்த சொத்துக்கள் மீது வரியை போட்டு ஒரு பிரச்சனையை உண்டாக்கின்றார்கள் ஆங்கிலேயர்கள். அந்த நேரத்தில் முஸ்லிம் சமூகம், இந்தியாவை ஆண்டி கொண்ட மக்கள் தலைமுறை தலைமுறையாக ஆங்கில எதிர்த்து போராடி கொண்டிருந்த வரலாற்றான காலம் அது. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மூலமாக ஆங்கிலேயர்கள் வந்ததில் இருந்து கிபி 1600 இருந்து 1947 வரைக்கும் அந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. மிகப்பெரிய போராட்டங்களாக 4 தலைமுறைகளாக போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வக்ஃபு சொத்துக்கள் ஆங்கிலேயர்கள் கையில் போனதால், அதிகாரம் அவர்களுக்கு கையில் போனதால் மிகப்பெரிய அளவில் சிரமப்பட்டு பள்ளிவாசல்களையும் மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் காப்பாற்றுவதற்கான பெரும் துயரத்திலே இந்திய முஸ்லிம்கள் இருந்த காலம் அது. அப்படி இருந்த அந்த சூழலையில் நாட்டினுடைய சுதந்திரத்தின் போது நாட்டு பிரிவினை ஏற்படுகிறது. நாட்டு பிரிவினையில் இந்தியா பாகிஸ்தான் என்று இரண்டு நாடுகளாக பிரியக்கூடிய சூழ்ச்சியின் மூலமாக அது பிரிகிறது. அப்படி நாடு பிரியக்கூடிய அந்த சூழலில் இங்கே இருந்து டெல்லியில் இருந்து குறிப்பிட்ட மக்கள், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் குடிபெயர்ந்து பாகிஸ்தானுக்கு செல்கின்றார்கள். அங்கே இருக்க மக்கள் இங்கே வருகின்றார்கள். அப்படி வரக்கூடிய அந்த நாட்டு பிரிவினை போது மிகப்பெரிய கலவரம் உண்டாகிறது. லட்சத்திற்கு அதிகமான மக்கள் படுகொலை செய்யப்பட்டதாக வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இங்கே இருந்த முத்தவல்லிகள் ஒட்டுமொத்த சொத்துக்களையும் விட்டுவிட்டு அப்படியே பாகிஸ்தானுக்கு செல்கின்றார்கள்.
ஆகவே அந்த சொத்துக்கள் எல்லாம் அப்படியே இருக்கின்றது. அங்கே இருந்து வந்தவர்கள் சில இடங்களை ஆக்கிரமிக்கின்றார்கள். இந்த முத்தவல்லிகள் விட்டு சொந்த இடத்தை, முத்தவல்லிகள் மற்றும் இங்கே இருந்து இடம்பெயர்ந்தவர்களுடைய இடத்தை எனிமி ப்ராப்பர்ட்டிஸ் என்ற பெயரில் அழைக்கின்றார்கள் இப்போதைய அரசாங்கம். இந்த எனிமி ப்ராப்பர்ட்டிஸும் ஒரு விதத்தில் வக்ஃபு சொத்துக்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சமீபத்திலே மத்திய அரசு எனிமி ப்ராப்பர்ட்டிஸை அவங்க ஒட்டுமொத்தமாக அரசாங்க நிலமாக மாற்றுவதற்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஏராளமான இடங்களை எனிமி ப்ராப்பர்ட்டிஸ் என்று பிடுங்கிவிட்டார்கள். அப்பொழுதெல்லாம் நாம் பெரிய அளவில் போராடவில்லை. ஆகவேதான் அவர்களுக்கு வக்ஃபு சொத்துக்கு மீது இவர்களுக்கு ஒரு ஆசை வந்துவிட்டது. இப்படி ஒரு மிகப்பெரிய சதியின் மூலமாக வக்ஃபு சொத்துக்கள் வட இந்திய முஸ்லிம்கள் பாகிஸ்தானுக்கு சென்றதால் ஆக்கிரமிக்கப்பட்டதை போல தென்னிந்தியாவில் நாட்டு பிரிவினுடைய மிகப்பெரிய தாக்கம் இல்லாமல் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்கள், மாகாண அரசுகள், மாநில அரசுகள் இந்த வக்ஃபு சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அரசாங்க கட்டடங்களுக்கு மாற்றினார்கள். கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் உள்ள 7,40,000 நிலங்கள் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட அதனுடைய மதிப்பு என்பது 1.25 லட்சம் கோடி. சச்சார் கமிஷனுடைய ரிப்போர்ட் படி 1.25 லட்சம் கோடி அளவிற்கான மதிப்பு. 1.25 லட்சம் கோடி என்றால் இந்தியாவுடைய ஒரு ஆண்டு பட்ஜெட்டுக்கு நிகரான மதிப்பு. அந்த அளவிற்கு இந்தியாவுடைய வக்ஃபுடைய சொத்துக்கள் இருந்தது. இந்த சொத்துக்களை அரசாங்கங்களும் டெல்லியிலே மிகப்பெரிய இடமாக இருந்த கோல்ஸ் மைதானம் வக்ஃபு சொத்து, அதை அரசாங்கம் ஆட்டை போட்டு விடுறது. அது மட்டும் இல்லாமல் ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம், நீங்க எல்லாம் கிரிக்கெட் பார்த்திருப்பீங்க, அந்த ஸ்டேடியம் வக்ஃபு சொத்து, சிபிஐ உடைய அலுவலகம் வக்ஃபு சொத்து, இப்படி ஒவ்வொரு சொத்துக்களாக பட்டியல் போட்டுக் கொண்டே இருக்கலாம். மிகப்பெரிய அளவிலே எங்கெல்லாம் கவர்மெண்ட் பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டியிருக்கின்றதோ அங்கெல்லாம் வக்ஃபு சொத்துக்களை இவர்கள் எடுத்திருக்கிறார் என்பது வரலாறு கொஞ்சம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி இருந்த வக்ஃபு சொத்துக்களை நாட்டு பிரிவினையின் போது இருந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் நாட்டினுடைய அரசாங்கம், ஜவஹர்லால் நேருடைய அரசாங்கம் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்க தவறி அந்த நேரத்தில் தான் 1954 இந்தியாவுடைய கல்வியாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து காங்கிரஸ் கட்சியுடைய பிரதமர் ஜவஹர்லால் நேருவிடம் சென்று முறையிடுகிறார்கள். இந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்கான சட்டங்கள் தேவை என்று முறையிடுகின்றார். இந்த முறையீட்டிலே சட்டம் கொண்டு வரப்படுவது 1954 வக்ஃபு ஆக்ட். இந்த சட்டத்தின் மூலமாகத்தான் இந்தியா முழுவதும் வக்ஃபு சட்டங்கள், வக்ஃபு வாரியங்கள் அமைக்கப்படுகிறது. இப்படி இந்த வக்ஃபு வாரியங்கள் அமைக்கப்பட்டு இன்று வரைக்கும் பல திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கிறது. 1995இல் ஒரு திருத்தம், 2013இல் ஒரு வக்ஃபு சட்ட திருத்தம். இந்த சட்டங்கள் எல்லாம் ஏதோ முஸ்லிம்களுக்கு எதிரானது அல்ல. அப்பொழுதெல்லாம் நாம் எந்த போராட்டம் நடைபெறவில்லை. ஏனென்றால் அது முழுக்க முழுக்க வக்ஃபு சொத்துக்களை பாராட்டுவதற்கான சட்டமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் மிகப்பெரிய மோசமான ஒரு சட்டமாக இருக்கிறது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்த சொத்துக்களையும் இவர்கள் திருத்துவதாக இல்லை, திருடுவதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வருகின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த பாஜக அரசுக்கு எப்பொழுதுமே வக்ஃபு சொத்துக்கள் மீது எந்த ஒரு இதுவும் இருந்ததில்லை, முஸ்லிம்களுக்கு மீது எந்த பாசமும் இருந்ததில்லை. இவர்கள் ஒட்டுமொத்தமாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு சட்டங்கள் மூலமாக இவர்களை ஒரு கூனி குறுகி இருக்கக்கூடிய இரண்டாம் தர குடிமக்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் பாசிச பாஜகவுடைய கொள்கை. அந்த அடிப்படையில் தான் முத்தலாக் சட்டம் வந்தது, NRC CAA சட்டம் வந்தது. இப்படி ஒவ்வொரு சட்டங்களும் மக்களுக்கு எதிராக, முஸ்லிம் மக்களுக்கு எதிரான சட்டங்களாக மாற்றி ஒரு கொதிநிலையை உண்டாக்கக்கூடியவராக இருந்தார்கள். ஆனால் உண்மையில் நாடு இருக்கக்கூடிய நிலைமை வேறு. நம்மளை வக்ஃபு சொத்த சட்டம் மூலமாக அல்லது NRC சட்டம் மூலமாக, பொது சிவில் சட்டம் மூலமாக, ஒவ்வொரு சட்டம் மூலமாக நம்மளை அச்சுறுத்தி விட்டு அதற்கு நேர் எதிராக நாட்டினுடைய சூழல் நேர் மாற்றமாக இருக்கிறது. அதை பற்றி கொஞ்சம் கவலைப்படுவதில்லை. தேசப்பற்றி தேசப்பற்றி என்று சொல்வார்கள். ஆனால் எந்த தேசப்பற்றியும் இருப்பதாக தெரியவில்லை. சீனா கிட்டத்தட்ட லடாக் பகுதியில் பல நூறு கிலோமீட்டர்கள் உள்ளே வந்து விட்டார்கள் சீனாவுடைய ராணுவம். இன்னொரு பக்கம் காஷ்மீரை அவருடைய சட்டங்களை 370 மாற்றி அந்த காஷ்மீருடைய எல்லை பகுதியிலே, இந்திய ராணுவத்துடைய எல்லை பகுதியிலே கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர் அளவுக்கான இடங்களை அதானிக்கு விட்டு விட்டார்கள். ராணுவத்தினுடைய இடங்களை, ராணுவத்துடைய இடங்கள் இந்தியாவில் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். அதற்கு அடுத்தபடியாக ரயில்வே, அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடமாக இருக்கிறது நம்முடைய வக்ஃபு சொத்துக்கள். இப்படி நாட்டினுடைய மூன்று முக்கியமான அதிகமாக சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்கள் என்பதுதான் அவருடைய கண்ணை உறுத்துகிறது. இவ்வளவு அதிகமான சொத்துக்களை இவர்கள் வைத்திருக்கின்றார்களே, இந்த சொத்துக்களை எப்படி பிடுங்குவது என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய நோக்கமாக அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். ஆனால் வக்ஃபு சட்டங்கள், வக்ஃபுடைய சொத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்புக்கு ஆளாகப்படும் போது மிகப்பெரிய அளவிலே அரசாங்கம் அதுக்காக தடுத்து நிறுத்தற்கான எந்த முயற்சியும் செய்யவில்லை. அப்படி இருக்கும்போது மன்மோகன் சிங்கினுடைய ஆட்சியிலே ராஜேந்திர சச்சார், நீதிபதி ராஜேந்திர சச்சாருடைய அவருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்படுகிறது. இந்த ராஜேந்திர சச்சாருடைய குழு ஒரு அறிக்கையை தெளிவாக சொல்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களுடைய எண்ணிக்கை எல்லாம் சொல்லி இதை முறையாக பயன்படுத்தினால், அரசாங்கம் சரியான முறையில் பயன்படுத்தினால் இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் கூட கல்வியை இலவசமாக வழங்க முடியும், சுகாதாரத்தை இலவசமாக, மருத்துவமனைகளை இலவசமாக கொடுக்க முடியும், உயர் கல்வி நிறுவனங்களை உருவாக்க முடியும். அந்த அளவிற்கு அவருடைய சொத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. அரசாங்கம் இவர்களுக்காக எந்த பணத்தையும் செலவிட தேவையில்லை, அவர்களை தானாகவே முன்னேறி விடுவார்கள். ஆனால் அதற்கான அரசியல் தலைமை முஸ்லிம் சமூகத்திடம் இல்லை என்ற ஒரு செய்தியை ராஜேந்திர சச்சார் அவர்கள் குறிப்பிடுகிறார். இதில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த ராஜேந்திர சச்சாருடைய அறிக்கைக்கு பிறகுதான் திருப்பி 2013 ஒரு திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இது முற்றிலும் மாற்றமாக இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சட்டம் மிகப்பெரிய ஆபத்தான சட்டம். 12 ஆண்டுகள் அந்த ஏற்கனவே வக்ஃபு சொத்துக்களில் 80% இடங்களை ஆக்கிரமிப்பில் இருக்கிறது என்ற சூழ்நிலையில் 12 ஆண்டுகள் ஒரு இடத்தில் ஒருத்தர் இருந்துவிட்டால் அந்த சொத்துக்கள் அவருக்கே சொந்தம் என்ற திருத்தமும், அங்கே லட்சக்கணக்கான மக்கள் எந்தவித ஆடையும் இல்லாமல் அகோரிகளாக வந்ததை நாம் எல்லாம் பார்த்திருக்க முடியும். அப்படி இந்து மதத்தை வளர்த்துகிறேன் என்று சொல்லிக்கொண்டு மக்களை மிகப்பெரிய மூடர்களாக மாற்றி அதன் மூலமாக இவர்களுடைய ஆட்சியை செயல்படுத்த பார்க்கின்றார்கள். உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் சொல்லுகின்றார், கங்கை நதி எத்தனை கோடி மக்கள் குளித்தாலும் சுத்தமாக இருக்கும் என்று சொல்கிறார். ஆனால் கங்கை நதியினுடைய புனிதம் கெட்டு அது ரொம்ப மோசமாக இருக்கிறது என்பது ஆய்வறிக்கைகள் வந்திருக்கின்றது. இப்படி முன்னுக்கு பின் முரணாக ஒட்டுமொத்த நாட்டையும் எந்த ஒரு லாபகரம் இல்லாத ஒரு மோசமான சூழ்நிலைக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நாடு பின்பு வந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட விலைவாசிகள் 3 மடங்கு உயர்ந்துவிட்டது என்பதுதான் உண்மை. இப்படி ஒரு மோசமான ஆட்சி இந்த நாட்டில் நடக்கக்கூடிய இந்த சூழலில் இவர்கள் அதையெல்லாம் திசை திருப்புவதற்கு உடனே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆயுதம்தான் முஸ்லீம் அல்லது இஸ்லாமியர்கள், வக்ஃபு சட்டங்கள், பொது சிவில் சட்டங்கள் என்று ஒவ்வொரு சட்டங்களாக இந்த மக்கள் மீது போட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். அதற்காக நாம் ஒருபோதும் அமைதியாக இருக்க போவதில்லை. நம்முடைய போராட்டங்கள் ஒருபோதும் இது ஓயப் போவதில்லை. எப்படி சாஹின்பாக் போராட்டத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினோமோ, இந்தியா முழுவதும் ஒரு இஞ்சி கூட நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்று சொன்ன அமித்ஷாவை 1 கிலோமீட்டர் அளவுக்கு பின்தங்கி போராட்டத்தின் மூலமாக பின்பற்ற வைத்தோமோ, பின்னாடி ஓட வைத்தோமோ, அதை விட அதிகமாக இந்த போராட்டத்தின் மூலமாக நாம் கொண்டு செல்ல வேண்டும். இந்த போராட்டம் மக்கள் போராட்டமாக மிகப்பெரிய அளவு மாற வேண்டும். நீங்கள் சோசியல் மீடியாவிலும் சமூக வலைதளங்களிலும் பார்த்தால் தெரியும், இந்தியா முழுவதும் SDPI கட்சி இந்த போராட்டங்களை மிக வேகமாக மிக உற்சாகமாக நடத்தி கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலே பீகாரிலும் வெஸ்ட் பெங்காலிலும் ராஜஸ்தானிலும் தெலுங்கானாவிலும் ஆந்திராவிலும் கேரளாவிலும்.
நாட்டுடைய மக்களுக்கு எதிரான சட்டங்களை தொடர்ச்சியாக கொண்டு வரக்கூடிய இந்த பாஜக அரசு வக்ஃபு சட்டத்தை, அவருடைய வக்ஃபு திருத்த சட்டத்தினுடைய பெயரை ஒருங்கிணைந்த வக்ஃபு மேலாண்மை அதிகாரம் அளித்தல் திறன் மேம்பாடு என்று பெயர் வைத்திருக்கின்றார். Unified Waqf Management Empowerment Efficiency and Development பெயர் வைக்கும் போது வக்ஃபோட எதை வந்து காப்பாற்றுற மாதிரி அல்லது அதனுடைய அதிகார மக்களுக்கு அளிக்கிறது மாதிரி அதனுடைய இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சால்வ் செய்யற மாதிரியான பெயரை வைத்துவிட்டு அவர்கள் செய்த அனைத்து விஷயமும் மிகவும் ஆபத்தான சட்டங்களாக உள்ளே இருக்கிறது. அப்ப நான் ஏற்கனவே சொல்லி காட்டுவது போன்று 12 ஆண்டுகள் இருக்கக்கூடியவருக்கு சொத்து, அதே போன்று வக்ஃபு சொத்துக்கள் சம்பந்தமாக ஏதாவது டிஸ்ட்ரிபியூட் வந்தால், ஒரு சொத்து இது யாருக்கு சொந்தம் என்ற டிஸ்ட்ரிபியூட் வந்தால் அது முன்னாடி ட்ரிபுனல் கோர்ட்டுக்கு ட்ரிபுனலுக்கு சென்று அதற்கு பின்பு ஹைகோர்ட் வரைக்கும் போக முடியும். ஆனால் இப்போ அப்படி அல்ல, டைரக்டாக ட்ரிபுனல் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு ஆட்சியாளரிடம், கலெக்டரிடம், சப் கலெக்டரிடம் கொண்டு சொல்லக்கூடிய அதிகாரத்தை இந்த சட்டம் வழங்குகிறது. இதன் மூலமாக ஒட்டுமொத்த சொத்துக்களையும் இவர்கள் ஒரு கலெக்டர் நினைத்தால் அந்த சொத்தை இது வக்ஃபு சொத்து இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒரு மிக மோசமான சட்டத்தை இந்த சட்ட திருத்தத்தில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சட்டத்தை பாராளுமன்றத்திலேயே தாக்கல் செய்ததுடன் பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் கூச்சலிட்டன. உடனே நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் கூட நாங்கள் மிகப்பெரிய அளவில் போராடி ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிஷனுக்கு அனுப்பிவிட்டோம், இனிமேல் இந்த சட்டத்தை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்றெல்லாம் வாய்ச்சோடாலிட்டார்கள். ஆனால் JPC சொல்லக்கூடிய ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியிலே அங்கங்கே கருத்து கேட்பு கூட்டங்கள் நடந்தது. எந்த கருத்து கேட்பு கூட்டங்களிலும் கூட முறையான கருத்து கேட்டு அந்த கருத்துக்களை அங்கே பதிவிடவில்லை. சொல்ல போனால் அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியிலுடைய 10 எம்பிக்களை அவர்கள் சஸ்பெண்ட் செய்துவிட்டு சட்டத்தை பாஸ் செய்து விட்டார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய திமுகவினுடைய அமைச்சர்கள் கூட, எம்பிக்கள் கூட அங்கே உறுப்பினராக இருந்தார்கள். அவர்கள் எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதவர்களாகத்தான் இருந்தார்கள். அப்படி இருந்த அந்த சட்டத்தை பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மசோதாவை, இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லை நாங்கள் கோர்ட்டுக்கு சென்று நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம், கோர்ட்டுக்கு சென்று நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று இவர்கள் சொல்கிறார்கள். உண்மையில் கோர்ட்டில் என்ன நடக்கும் என்பது நமக்கு தெரியும். ஏற்கனவே பாபர் மசூதியுடைய வழக்கிலே என்ன நடந்தது என்பது நமக்கு தெரியும். ஆகவே எந்த கோர்ட்டையும் நாம் நம்புவதற்கு தயாராக இருக்க வேண்டாம். கோர்ட் வந்து என்ன தீர்ப்பு சொல்ல நமக்கு முன்னமே தெரியுமே, நம்ம எப்படி அதை நம்ப முடியும்? ரொம்ப மோசமான ஒரு சூழலே இந்த சட்டம் இருக்கிறது. ஆகவே நாம் எப்படி